இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நேற்று நடந்த CSK vs DC மேட்சோட சிஎஸ்கே ஹேட்ரிக் தோல்வியை வெற்றிகரமாக முடிச்சிருக்காங்க. அதை பற்றி அந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க வரும். அது மட்டும் இல்லாமல் தோல்விக்கான காரணம் என்ன, குறிப்பாக எம்எஸ் தோனியோட பேட்டிங் தான் அந்த மேட்ச் தோல்விக்கான காரணமாக, ரசிகர்கள் சமூக வலைதளங்கள் சொல்வது என்ன, கேப்டன் ருத்ராஜோட பதில் என்ன, நம்ம ஹெட் கோச் ஸ்டீஃபன் ஃபிளமிங்கோட பதில் என்ன, சிஎஸ்கே இந்த சீசன் முழுவதும் இப்படி தான் விளாடுமா இல்லை தொடர்ந்து வெற்றிக்கு முன்னேறுமா அப்படிங்கிற பல கேள்விகள் இருக்குது. ஏன்னா சிஎஸ்கே டி டுவெண்ட்டி மேட்ச் விளாண்ட மாதிரி தெரில, ஒரு பியூர் டெஸ்ட் மேட்ச் விளாண்ட மாதிரி இருக்குது. இதற்கான காரணம் என்ன, ஏன் இந்த அணுகுமுறை சிஎஸ்கே கையில் வச்சுருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. இந்த வீடியோவில் வந்து நான் வந்து சிஎஸ்கே ஸ்கோர் போர்டை பற்றி பேச விரும்பலை. ஏன்னா சொல்ல முடியாது, யாருமே விளையாடலை. எல்லோரும் வழக்கம் போல் ரெண்டு மூணு நாலு தான் போனாங்க. இந்த மேட்ச்சில் ரெண்டு சேஞ்ச் எது பண்ணியிருந்தாங்க. அனைவரும் எதிர்பார்த்த நம்மளோட டெவன் கான்வே உள்ளே வந்திருந்தார் மற்றும் முகேஷ் சௌத்ரி வச்சிருந்தாங்க. முகேஷ் சௌத்ரி தன்னால் என்ன செய்ய முடியுமோ நல்லாவே செஞ்சு கொடுத்தாரு. விக்கெட் எடுக்க நாலு ஓவருக்கு ஐம்பது ரன் விட்டு கொடுத்தாரு. ஒரு கேட்சை விட்டுருந்தாரு. குறிப்பாக நம்ம சிஎஸ்கே கணி கணிக்க வேண்டியதுன்னா சிஎஸ்கே பேட்டிங் ஆடுறது தான். சிஎஸ்கே ஒரு விக்கெட் விழுந்தாலும் மேட்ச் கைவிட்டு போச்சுன்னு சொல்லி தொடர்ந்து டெஸ்ட் விளாட ஆரம்பிச்சிடுறாங்க. நீங்கள் எதிரணி பார்த்துட்டு கேஎல் ராகுல் பேட்டிங்கே போதும், வேறு எந்த உதாரணம் வேண்டாம். முதல் பால்லேருந்து பாருங்கள், ஓவருக்கு ஒரு பவுண்டரி ஒரு சிக்ஸ் விளாசுவார். ஒரு பக்கம் விக்கெட் போனாலும் அவங்க அசரவே மாட்டாங்க. எல்லா ஓவர்லையுமே ஒரு சிக்ஸ் ஒரு பவுண்டரி அடிப்பார், ஒரு நாலு சிங்கிள் எடுப்பாங்க. அப்படிங்கும்போது ஆவரேஜாக ரன் ரேட் பத்து புள்ளி வந்துட்டு இருக்கும். ஆனால் சிஎஸ்கேக்கு பவர் பிளேலே ரன் ரேட் அஞ்சு புள்ளி தான் வருது. இதை வச்சு நம்ம எப்படி சேசிங் பண்ண முடியும்? ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு அப்புறம் நம்ம வந்து நூற்றி அதுக்கு மேலே சேஸ் பண்ணவே முடியல அப்படிங்காங்க. ஆனால் தொடர்ந்து நம்மளுக்கு சேசிங் தான் கிடைக்குது. டாஸ் பண்ணாலும் செகண்ட் பேட்டிங் தான், டாஸ் ஜெயிக்கலைனாலும் செகண்ட் பேட்டிங் தான் அப்படிங்கிறத சிஎஸ்கே சோதனைக்கு. குறிப்பாக கேப்டன் ருத்துக்கு நல்ல ராசி இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். அடுத்ததை நம்ம பார்க்கும்போது வந்து லாஸ்ட்டில் வர்ற ஃபினிஷராக நம்ம தலை டோனி அதிரடியாக ஆடுன்னு சொல்லி எல்லோரும் எதிர்பார்க்காங்க. ஆனால் அவரால் முடியலை. அது பல பழைய டோனி இல்லை, நம்ம அதை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அது மட்டும் இல்லாமல் மிடில் வர சிவம் துபே, நம்ம ஜடேஜா ரொம்ப டோட்டலி வேஸ்ட்டு. யாருமே பொறுப்புடன் விளாட மாட்டேங்காங்க. கேப்டன் ருத்தும் முதல் ரெண்டு மேட்ச் அடிச்சிட்டு அப்புறம் சொல்ல முடிய விளாடலை. பவுலிங்கும் ரொம்பவே வேஸ்ட்டாக இருக்குது. கையில் அகமது, நூர் அகமது, மதிஷா பற்றி தவிர யாருமே சொல்ல முடியாது போடலை. ஸ்குவாடுலுமே வெளியில் ஒரு நல்ல பேட்ஸ்மேன் இல்லை. இந்த பேட்ஸ்மேன் எடுத்தால் கரெக்டாக இருக்கும்போது நம்ம எடுக்கல. நம்ம ஸ்குவாடு எடுக்கும்போதே நம்ம தோல்வியை நம்ம ஒத்துக்கிட்டோம். நம்மகிட்ட எந்த ஒரு பிளேயருமே இல்லை, இருக்கிற பிளேயரை வச்சு தான் விளாண்டாகணும் அப்படிங்கிற கட்டாயத்தை தள்ளப்பட்டிருக்கோம். அதே மாதிரி சிஎஸ்கே வந்து ஒரு ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு கண்டென்ட்டோட விளாட மாட்டேங்காங்க. விக்கெட் மெயின்டைன் பண்ண ரன் ரேட்டை பார்த்தா போதுங்க மாதிரி டெஸ்ட்டு தான் விளாட்றாங்க. ஒரு அதிரடியான ஒரு ஆக்ரோஷமான ஃபினிஷர் நம்மகிட்ட இல்லை, நம்ம அதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அது மட்டும் இல்லாமல் பாருங்கள், நம்மளோட கேப்டன் ருத்தோட கேப்டன்சி ரொம்பவே புவராக இருக்குது. எல்லா மேட்சுமே ஆறு ஓவர் முடிஞ்சோடனே நம்ம நூறு அகமது உள்ள கொண்டு வந்துடுவாங்க. ஆனால் இந்த மேட்ச் பாருங்கள், அடி மேலே அடி உழுது நூறு அகமது ஒன்பதாம் ஓவருக்கு தான் வாராரு. அதிலே மேட்ச் முடிஞ்சு தான் நான் சொல்லுவேன். ஒரு நல்ல ஒரு ஃபார்மில் இருக்க போல ஒரு விக்கெட் டேக்கெட் போலருக்கு முன்னாடி வாய்ப்பு கொடுக்கும் பட்சத்தில் செயல்பட முடியும். ஒரு நல்ல அடிச்சு அவங்க செட் ஆகிருக்கிற நேரத்தில் கொடுக்கும்போது அந்த பால் அடி தான் விழும். அது மட்டும் நூறு அகமது நாலு ஓவர் கம்ப்ளீட் பண்ணவே இல்லை. ஆனால் ரன்களை வாரி கொடுத்த நம்மளுடைய முகேஷ் சௌத்ரிக்கு நாலு ஓவர் கொடுத்துருக்காரு. என்ன மகாராஷ்டிரா பாசமோ தெரில. இப்படி இருக்கும்போது எப்படி சிஎஸ்கே வின் பண்ண முடியும்? நம்ம ருத்து சிந்தித்து முழித்து செயல்பட வேண்டிய நேரத்தில் நமக்கு கட்டாயம் இருக்குது. குறிப்பாக நம்ம கேப்டன் ருத்துக்கு எப்போ யாருக்கு பவுலிங் கொடுக்கணும், எப்போ எந்த மாதிரி விளையாடுங்கிற ஒரு அணுகுமுறை இல்லை. ருத்து தன்னை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் சிஎஸ்கே பேட்டிங் லைனப்பும் கரெக்டாக அமைக்கணும். டெவன் கான்வே ரவீந்திரா இருக்கும்போது ருத்து நான் திரும்பவும் நான் வந்து ஒன் டவுன் தான் விளாடணும் அடம் பிடிக்காரு.
ஏன் ரவீந்திரா ஒன்றை வச்சுட்டு ருத்து ஓப்பன் பண்ண வேண்டியதுதானே? ருத்து யாருக்காக இந்த இடத்த தியாகம் பண்ணுறாரு கேட்டால் நான் அணிக்காக பண்ணுறேங்கிறாரு. அணிக்காக பண்ணுறாரு, அவரோட சுயநலத்துக்காக பண்ணுறான்னு தெரியல. நம்ம ருத்து ஓப்பன் பண்ணும்போது ஒன் டவுனில் டூ டவுனில் நம்ம ரவீந்திரா வரும்போது இன்னும் அது கொஞ்சம் ஸ்டாண்ட் அப் கொடுக்கும். ஏன்னா ஓப்பனிங் விக்கெட் பவர் பிளே விழுறது தான் இப்போ சிஎஸ்கே மிகப்பெரிய மைனஸாக இருக்குது. ருத்து ஓப்பன் பண்ணாமல் விக்கெட் இல்லாமல் பார்த்துடுவார். விக்கெட் ஸ்டாண்டர்ட்னாலே பவர் பிளேக்கு அப்புறம் சிஎஸ்கே நம்ம சிக்ஸர் டூபே இந்த மாதிரி ஒரு அதிரடி ஆட்டத்தை வெளிப்படுத்த வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஆனால் ருத்து கையில் இருக்குது. சிஎஸ்கே அடுத்து தொடர்ச்சி வெற்றி பெற்று மேலேறதும் தொடர்ந்து பத்தாம் இடத்துல இருக்கிறதும். ஃப்ரெண்ட்ஸ், இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன? சிஎஸ்கே தோல்விக்கான காரணமாக நீங்கள் யாரை பார்க்கிங்க? சிஎஸ்கே வெற்றி பெற என்னென்ன செய்ய வேணும்? பிளேயிங்களோட மட்டும் மாற்றம் பண்ணால் மட்டுமே முடியாது, தன்னோட முடிவும் ருத்து மாற்றினா மட்டுமே வெற்றி பெற முடியும். இதுதான் என்னோட தனிப்பட்ட கருத்து. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்ச ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி சிஎஸ்கே அபிஷியல் அப்படின்னு சேனலோட இணைந்துங்க. நன்றி நண்பர்களே.